DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று எரிமலை வெடிப்பு என்ற தலைப்பிலே ஒரு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். குறிஞ்சி மலை பிரதேசத்திலே ஒரு கிராமத்தில் வசித்து வருகின்ற பெண். இவள் எல்லோருக்கும் உதவி செய்கின்ற மனப்பாங்குடையவள். அந்த ஊரிலே யாருக்கு என்ன உதவி கேட்டாலும் மறக்காமல் மறுக்காமல் செய்கின்ற ஒரு பெண்ணாக இந்த குறிஞ்சி காணப்படுகின்றாள். அதனால் எல்லோரும் இந்த குறிஞ்சி மீது இரக்கமுடையவர்களாக காணப்பட்டார்கள். இந்த குறிஞ்சி ஒரு விபத்திலே அவர்களுடைய கணவன் இறந்து விடுகின்றார். ஆனாலும் தனது பிள்ளைகளை வடிவாக பாதுகாத்து மிகவும் பாதுகாப்பாக எல்லோருடைய அன்பையும் பெற்று அந்த கிராமத்திலே வசித்து வருகின்றாள். ஒரு முறை அந்த பக்கத்து வீட்டு பெண் தனது 2 வயது பிள்ளையை இவரிடம் கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டு, தான் வேலைக்கு போகின்றேன், வரும் மட்டும் என் பிள்ளையை கவனமாக பாருங்கள் என்று சொல்லிவிட்டு போகின்றாள். அந்த மத்தியானம் திடீரென எல்லா இடமும் அவல குரல் கேட்கின்றது. ஒரே கூக்குரல், தீ எல்லா இடமும் பரவி விட்டது. எல்லோரும் குளறிக்கொண்டு தமது கைவழி கிடைத்ததை எடுத்துக்கொண்டு ஓடுகின்றார்கள். சிலர் அந்த தீயிலே கருகி மரணத்தை தழுவிக்கொள்கின்றார்கள். இந்த குறிஞ்சி அந்த 2 வயது பிள்ளையை இடுப்பிலையும் கொண்டு இன்னொரு பிள்ளையை கையிலும் கொண்டு அந்த தீயிலிருந்து பாதுகாப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கின்றாள். ஓடிக்கொண்டிருந்த போது இவர்கள் மற்றவர்களுடைய கூக்குரல்கள் இவர்களை மனவேதனை அடைய செய்தாலும் கூட அவற்றையும் தாண்டி பொது வெளிக்கு ஓடிக்கொண்டு வருகின்றாள். வந்து வரும்போது வழியிலே இவளுடைய மகளினுடைய காலிலே தீப்பற்றி கொள்கின்றது. அதனை இவர் உதறிவிட்டு தன்னுடைய கையிலே காயத்தை சுமந்து கொண்டு ஓடி வருகின்றார். ஓடி வந்து எல்லோரையும் போல அந்த பொது வழிக்கு வந்த அப்புறம் இந்த 2 பிள்ளைகளையும் கையை விட்டு விட்டு குளறிக் கொண்டிருக்கின்றார். ஐயோ எனது பிள்ளை, ஐயோ எனது பிள்ளை என்ற அந்த குரல் அந்த பிரதேசம் அங்கும் எதிரொலிக்க கூடியதாக இருந்தது. அப்பொழுது எல்லோரும் சொல்கின்றார்கள், உன்னுடைய 2 பிள்ளையையும் கொண்டு வந்து விட்டாய் தானே, மற்ற பிள்ளை எங்கே, ஏன் அழுகின்றாய், பிள்ளைகள் எங்கே, பிள்ளை எங்கே என்று அழுகிறாய் என்று கேட்டது. ஐயோ இது பக்கத்து வீட்டு பிள்ளை, எனது பிள்ளையை விட்டுட்டு வந்து விட்டேன் என்று அழுகின்றார். அப்பொழுது அந்த வேலைக்கு போன அவளுடைய அந்த நண்பி பக்கத்து வீட்டுக்காரி அந்த தீயலுக்கு இடையிலே ஓடி வருகின்றால். ஓடி வந்த போது பாடசாலையிலே தன்னுடைய அந்த குறிஞ்சியினுடைய மகள் நிற்பதை கண்டு கையை பிடித்து இழுத்து கொண்டு ஓடி வருகின்றாள். ஓடி வந்து அந்த தீ தங்களுடைய உடம்பில் பரவிய போதும் அதுகளிலிருந்து ஓடி வந்து வெளியிலே வந்ததும் மயக்கம் அடைந்து விடுகின்றாள். அப்பொழுது இவருடைய பிள்ளையை கொண்டு வந்து சேர்த்து விடுகின்றார். பாருங்கள், உண்மைதான், இந்த தீ பெரிய பெரிய ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்ட போதிலும் கூட அங்கே தனது பிள்ளையை யோசிக்காமல் இன்னொரு பக்கத்தில் இருந்த பிள்ளையை தூக்கி கொண்டு ஓடி வருகின்றார் இந்த குறிஞ்சி. அதே போல அந்த தன்னை பாதுகாத்தவர்களுடைய பிள்ளையையும் அடுத்த பெண் கொண்டு வந்து கரை சேர்க்கின்றாள். பாருங்கள், தன்னுடைய பிள்ளையை இந்த பிறருடைய பிள்ளையை ஊட்டி வைக்க வளர்க்கும் போது தன் பிள்ளை தானே வளரும் என்பார்கள். இங்கே இந்த குறிஞ்சியினுடைய பிள்ளையும் காப்பாற்றப்படுகின்றது, அந்த பக்கத்து வீட்டு பெண்ணினுடைய குழந்தையும் பாதுகாப்பாக இருக்கின்றது. ஆகவே அன்பானவர்களே, நாங்களும் இவ்வாறு மற்றவர்களை அன்பு செய்வதனூடாக எங்களுக்கும் அந்த அன்பு கிடைக்கும். நாங்கள் மற்ற பிள்ளைகளை எவ்வாறு எங்கள் பிள்ளைகள் போல நேசிக்கின்றோமோ அதே போல எங்களோட பிள்ளைகளையும் இன்னொருவர் நேசிப்பார் என்று கூறி நாங்கள் அன்பாக வாழ்வதன் மூலம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்ற செய்தியை உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி.